வணக்கங்க, நான் திருச்சி சாதனா பேசுறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து எதை பத்தி வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா தங்க நகையை பத்தி தாங்க நான் வந்து பேச வந்திருக்கேன். அட்சய திருத்திக்கு ஆயிரம் ரூபாய் தாங்க தங்க நகை வந்து குறைச்சிருக்கீங்க. அட்சய திருத்திக்கு வாங்க அள்ளிக்கிட்டு போங்கங்கிறீங்க. யாருங்க வந்து நகை வாங்குவா? யாரு நகை வாங்குவா? தங்கத்தோட விலை வந்து அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய், எழுபதாயிரம் ரூபாய் நகை விட்ட நகை வித்தா எவன் வாங்குவா? எத்தனை பெண் பிள்ளைகள் பெத்தவங்க எங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஏழை பாழைங்க இருக்காங்க. எப்படிங்க நகை வாங்குவாங்க? எப்படிங்க நகை வாங்குவாங்க? எப்பங்க தங்க விலை குறைப்பீங்க? ஐயா, தயவு செய்து கவர்மெண்ட் அவர்களே, இந்த தங்க நகையை வந்து தயவு செய்து எங்களுக்கு விலையை குறைச்சு எங்களுக்கு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு நகை விலையை வந்து கொண்டு வாங்க, தயவு செய்து கொண்டு வாங்க. என் கல்யாணத்துக்கு நகை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. என் கல்யாணத்துக்கு ஒரு பவுன் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. இன்னைக்கு வந்து ஒரு பவுன் வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய், எழுபதாயிரம் ரூபாய் நகை. அறுபத்தி நா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ரீசெண்டா பாக்குறப்ப அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். யாருங்க எப்படிங்க வாங்குவாங்க நகை? எப்படி நான் வாங்குவாங்க நகைன்னு கேக்குறேன். எல்லா நகை கடைக்காரங்களும் ஷோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. தயவு செய்து ஏழை பாழைங்க வயிற்றுலலாம் இது பண்ணாதீங்க. தயவு செய்து ஏழை பாழைங்க யாருமே உங்கள்கிட்ட வந்து நகையை எடுக்க மாட்டாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியுமா? ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். எப்படிங்க நகை எடுக்கிறது? நீ ஏமாமா கத்திட்டு கிடக்குற, நொத்திட்டு கிடக்குறங்கிற? நீ நீ போய் நகை எடுத்து பார்த்தா தான் உனக்கு தெரியும். பைத்தியம். நாளைக்கு உன் பிள்ளைய நீ கட்டி கொடுத்துருவ நகை எடுத்து. கத்திட்டு கிடக்குறாங்களாம் கத்திக்கிட்டு. நகை விலையை மொ முதல்ல இறக்க சொல்ல, அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேசாம இருப்பேன். நான் எவ்வளவு கஷ்டங்க. தயவு செய்து ஐயா ஐயா தயவு செய்து வந்து நகையோட விலையை வந்து தயவு செய்து வந்து குறைச்சு கொடுங்க. நாங்க வந்து நாங்க நகையை எடுக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து நகையை வந்து குறைச்சு கொடுங்க, குறைச்சு கொடுங்க, குறைச்சு கொடுங்க. இல்லைன்னா நாங்க நகையை எடுக்க மாட்டோம். பொன் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கும். நகையை நீங்களே வந்து ஆம்பளை பசங்க வச்சிருக்கவங்க நகையை போட்டு கட்டிட்டு போங்க. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தா நாங்க வெறும் பொண்ணு மட்டும் தான் தருவோம். நாங்க பொருளெல்லாம் தர மாட்டோம் நாங்க. நன்றி.